யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது தமிழ் மொழியோட சிறப்பு பேசினா பேசிட்டே இருக்கலாம், அது ஒரு ஜென்மம் பத்தாது. அந்த வகையில் பார்த்தோம்னா ஒரு சின்ன சாதாரண ஒரு கவிதை, அது கொடுக்கக்கூடிய அந்த பாடம் மக்களாட்சி தத்துவத்தையும் அத்தனை நவரசங்களும் அந்த கவிதையில் இருக்கும். இப்போ புரட்சிக்கவி பாரதிதாசனோட கவிதை, அதாவது உதயகுமார்னு ஒரு கவிஞன், அமுதவல்லின்னு ஒரு இளவரசி. அந்த இளவரசிக்கு அத்தனை பாடமும் வருகிறது, கவிதை வரவில்லை. உடனே ராஜா வந்து மந்திரியை கூப்பிட்டு இளவரசிக்கு கவிதை பாடம் யாராவது சொல்லிக் கொடுக்கணும்னு கேட்குறாரு. அப்போ உதயகுமாரனை பற்றி அவர் சொல்றாரு. சொல்லிட்டு கடைசியில் அவர் சொல்றாரு, ஒரே ஒரு சிக்கல் இருக்கு ராஜா, அந்த உதயகுமார் ஒரு பேரழகன், உன் மகளோ ஒரு பேரழகி, ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டா சிக்கலாகி போயிடும் அப்படின்னாங்க. கடைசியில் ஒரு ஐடியா பண்ணி ரெண்டு பேருக்கு இடையில ஒரு திரையை கட்டிட்டாங்க. திரையை கட்டிட்டு அந்த இளவரசிகிட்ட சொன்னாங்க, அந்த உதயகுமார் வந்து பார்வையில்லாத அந்தகன், அரசியலங்குமாரிகள் அந்த பார்வையில்லாதவரை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவன்ட்ட அரசகுமாரி வந்து ஒரு தொழுநோயாளி, நீ பார்த்து அவ சங்கடப்படுவா அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் பாடம் நடந்துக்கிட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கு. ஒரு நாள் ஒரு நிலா பொழுது நேரம், அந்த நீல வானத்தில் அந்த நிலா வருது. அதை பார்த்து பாறான், நீலவான ஆடைக்குள் உடல் மறைத்து நிலவென்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை, கோலம் முழுவதும் காட்டிவிட்டால் காதல் கொள்கையிலே சாமோ, சொக்கவல்லி பார்க்குடமோ அமுத ஊற்றோ, காலையில் வந்த செம்பருதி கடல் மூழ்கி கடல் மாறி குளிரடைந்த ஒளிக்குழம்போ, அவ்வாறே வான் கண்டேன் திசைகள் கண்டேன். உடனே அவனுக்கு பதறுது, ஏய், என்னடா இது கண்ணே தெரியாதவன் நிலாவை பார்த்து இந்த போடு போட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி திரையை விளக்கிட்டா பார்த்துட்டான். பார்த்த உடனே அவன் உள்ள ஜோதி மாதிரி இருக்கான். அப்போ பாடுறா, ஏதிது போன்றதொரு ஆணிலில் குறையின்றி திருந்திய சித்திரம், ஜோதி நிலவுக்கு மாசுண்டாம் இந்த சுந்தரனோ கரை ஒன்றிலான்னு பாடிட்டான். உடனே இவன் பார்த்துட்டான். பார்த்துட்டு இவனுக்கும் அந்த பொண்ணை பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு. உந்தன் பாலை சிரிப்புக்கு நான் இன்று பதறிவிட்டால் நாளை வேந்திரன் நச்சரவிற்கு என் செய்வேன் அப்படின்னா. இப்போ பாலை சிரிப்புனா இந்த தென்னம்பாலை பனம்பாலை மாதிரி, நாளைக்கு ராஜா என்னை கொண்டு விடுவானே, அவன் ராஜா நாகப்பாம்பாச்சே அப்படின்னு சொல்லி பதறேன். உடனே அவன் சொல்ல அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பேசி முடிச்சு கடைசியில் ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜாவுக்கு தெரிஞ்சு போச்சு. ராஜா பிடிச்சி கொண்டு வந்துட்டான். ராஜா பிடிச்சு கொண்டு வந்து இவன்ட்டு கேட்குறான், கொற்றவன் பெற்ற குலக்கொடியை கவி கற்க உன்பால் விடுத்தேனடா, குற்றம் புரிதனையா இல்லையா இதை மட்டும் உரைத்து விடு. வாள் பிடித்தே புவி ஆளும் ராசர் எல்லாம் என் தாள் பிடித்தே கிடப்பார், ஆனா ஆள் பிடித்தால் பிடி ஒன்று இருப்பா, என்ன ஆணவம் உனக்கு, உன்னை கழுத்தை விட்டுங்கடா அப்படின்ட்டான். அப்ப மலையை பழக்கிற சத்தத்தோட ஓடி வர்றான் அமுதவல்லி. சாதலில் இருவருமே சாதல் வேண்டும், தவிர்தலில் இருவருமே தவிர்தல் வேண்டும், ஓதுகை விரண்டில் ஒன்றை மன்னவர் வாய், உயிர் நமக்கு வெள்ளம் அல்ல அப்படின்னு சொல்றான். உடனே இவனை வெட்டுங்கடா அப்படின்ட்டான். கடைசியில் கொலைக்களத்துக்கு கூட்டு போயிட்டாங்க. கொலைக்கள காட்சியை ஒரு வேகமாக சொல்லிடுறேன். கொலைக்களத்திலே கொலைஞர்களும் அதிகாரம் மிக்கவரும் காதல் ஓர்பால் என்றார். அலைகடலில் நாட்டாரெல்லாம் வீடு போட்டு அனைவருமே வந்திருந்தார். உதாரணக்கும் சிலைக்கு மங்கைக்கும் கடைசியாக சில பேச்சு பேசுகிறீர்கள் என்று தலைப்பாகை அதிகாரி விடை கொடுத்தான். தமிழ் கவிஞன் ஜனங்களிடையே முழங்குவான். அரசனுக்கும் எனக்கும் ஒரு வழக்கு உண்டாகும், அவ்வழக்கை பொதுமக்களே தீர்ப்பதே தான் சரி என்றேன் ஒப்பவில்லை. இவளும் நானும் சாவதற்கே தீர்ப்பளித்தான் சாக வந்தோம். ஒரு மனிதன் தேவைக்கே இந்த தேசம் உண்டென்றால் தேசம் ஒழிதல் நன்றாம். இருவருதோ சாகின்றோம், நாளை இருப்பது மெய் என்று இருக்கின்றீர்கள். தன்மகளை என என்னை அனுப்பி கவிதை சொல்லி தர சொன்னான். அவ்வாறு சொல்லும் கால் இந்த பொன்மகளும் என்னை காதல் எந்திரத்தால் புலன்மாற்றி போட்டுவிட்டால் ஒப்பிவிட்டேன். என் உயிருக்கு அளவில்லை, எழுதாத சித்திரம் போல் இருக்கும் இந்த மண்ணுடல் வெட்டப்படுமோ மாபலிக்கு மனநடுக்கம் கொள்கின்றேன். இன்னும் கேளீர். தமிழ் அறிந்ததால் வேந்தனை அழைத்தான், தமிழ் கவி என்பதால் அவளும் என்னை காதலித்தாள். அமுதென்று சொல்லும் இந்த தமிழ் என் ஆவி அழிவதற்கு காரணமாய் அமைந்தது என்று சமுதாயம் நினைத்திடுமோ? என் தாய்மொழிக்கு பழி வந்தால் சகிப்பது உண்டோ? உம்மை ஒன்று வேண்டுகின்றேன், மாசில்லாத உயிர் தமிழை உயர்வென்று போற்றும் இந்த அரசனுக்கு பின் இந்த தூய நாட்டை ஆள்வதற்கு பிறந்த பெண்ணை கொல்ல அரசனுக்கோ அதிகாரம் உங்களுக்கோ? அவ்வரசன் சட்டத்தை அவமதித்தான். சிரமறுத்தல் வேந்தருக்கு பொழுதுபோக்கும் சிறிய கதை, நமக்கெல்லாம் உயிரின் வாதை. அரசன் மகள் அண்ணா தன்னாளில் குடிகளுக்கெல்லாம் ஆளுரிமையை பொதுவாக்க நினைத்திருந்தார். ஐயகோ சாகின்றால் அவளை காப்பீர். அழகிய நன் திருநாடே, அன்பு நாடே, வையகத்தில் உன் பெருமை தனை தனை நல்ல மணி நதியை உயர்குன்றை தேனூரும் சோலைதனை தமிழால் பாடும் பேராவல் தீரவில்லை. அப்பேராவல் மெய்யிதயம் மறுபடவும் அவ்விரத்த வெள்ளம்தான் வெளிப்படவும் தீருமன்றோ அப்படின்னு சொன்னேன். ஒரு மக்களாட்சி எப்படி மலர்கிறது என்பது ஜாதிக்கப்பால் சமயத்திற்கப்பால் இந்த நாட்டிலே காதல் மலர்ந்தால் அங்கே புரட்சி வெடிக்கும் என்பதை சொன்னார். ஒரு சாதாரண கவிதையில் இருக்கும் அந்த ரசம், அந்த நவரசம் எந்த மொழியிலும் இருக்காது. அந்த வகையில் பார்த்தா நீயா நானால பேசி ஒரு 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 அம்மா, ஒரு லேடி தமிழ் படிக்கிறது என்னங்க பிரயோஜனம் அப்படின்னு சொல்லுது. தமிழ் படிக்கலைன்னா உணர்வே வராது நமக்கு. அது உயிர். அதான் தமிழ் என்பது உயிருக்கு நேர்னு சொல்லுவாங்கல்ல, அதான் நம்ம என்ன படிப்பு வேணாலும் படிக்கலாம், என்ன பாடம் வேணாலும் பாடலாம், என்ன வேணாலும் படிக்கலாம். ஆனால் தமிழை கட்டாயம் படிக்க வேண்டும். தமிழ் என்பது அது வந்து ஆளுகின்ற மொழி. எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு தமிழாசிரியரை 80 வயசு குறைஞ்சு இறந்துருக்காங்களா? ஏதாவது வேற ஏதாவது சின்ன ஒரு ஏதாவது ஒன்று ரெண்டு கேஸ் இருக்கலாம். ஏன்னா தமிழ் வாழ வைக்கும், ஒவ்வொரு நாளும் வாழ வைக்கும், வாழ்க்கையை அனுபவித்து வாழ வைக்கும். உங்கள் பிள்ளைகள் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்றால் தமிழ் படித்தே ஆக வேண்டும். அவர்களுக்கு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கள். தமிழராய் பிறந்ததற்கு மாதவம் செய்திருக்க வேண்டும். அடுத்து தமிழ் மொழி எப்படி பெண் பிள்ளைகளுக்கு, பெண் கல்விக்கு, இதற்கெல்லாம் வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை, ஔவையார் எத்தனையோ விளக்கங்களை கொடுக்கலாம். அதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். வணக்கம், வாழ்க வளமுடன்.